ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம அட்டகாசம் படம் ரீ ரிலீஸ் ஆகியிருக்கு. நம்ம ஃபேன்ஸ் எல்லாம் வேற லெவல் செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்காங்க. ஒவ்வொரு ஃபோட்டோஸ் வீடியோஸும் ரிலீஸ் ஆகும்போது நம்ம ஃபேன்ஸ் எவ்வளோ ஹாப்பியாக இருக்காங்க அப்படின்றது அதில் தெரியுது. இத்தனை வருஷம் கழிச்சும் இந்த படத்துக்கு இவ்வளோ ஒரு ரெஸ்பான்ஸ் கிடைக்குது. இந்த படம் ஃபர்ஸ்ட் ரிலீஸ் ஆகுறப்ப நம்ம ஃபேன்ஸ் அவ்வளோ செலிப்ரேட் பண்ணாங்க. ஏன்னா நம்ம தல அஜித் சார் டபுள் ஆக்ட்ல, அதுவும் தூத்துக்குடி குருவா தலை தலை தலைன்னு படம் ஃபுல்லாக வெறும் தலைன்னு கூப்பிட்டுக்கிட்டே அவ்வளோ ஒரு மாஸ் மொமெண்ட்டாக இருந்தது. சரணோட டைரக்ஷன்ல நம்ம தல அஜித் சாரோட இந்த நடிப்புல மிகப்பெரிய வெற்றி படமா அமைஞ்சது அட்டகாசம் மூவி. ஒவ்வொரு ஏகே ஃபேன்ஸோட ஃபேவரட் மூவி லிஸ்ட்ல அட்டகாசம் மூவி கண்டிப்பா இருக்கும். Thala Pola Varuma அப்படின்னு அந்த சாங்கே இந்த படத்துல வேற லெவல் ஃபேமஸ் ஆகுனுச்சு. இப்படி இருக்க இந்த படத்தோட ரீ ரிலீஸ் இப்ப இன்னும் பயங்கரமா செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்காங்க. புது படம் வந்த மாதிரி நம்ம ஏகே ஃபேன்ஸ் அப்படி ஒரு செலிப்ரேஷன் பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம தமிழ்நாட்டுல மட்டும் இல்ல, பெங்களூர்ல இந்த படம் ரீ ரிலீஸ் ஆகிருக்கு. அங்க இருந்த நம்ம ஏகே ரசிகர்கள் சும்மா தெறிக்க விட்டுட்டு இருக்காங்க. அவ்வளோ பெரிய பேனர், அவ்வளோ பெரிய மாலெல்லாம் போட்டு வெடி வெடிச்சு உள்ள தேட்டர் உள்ள சும்மா தெறி மொமெண்டா இருக்கு. அண்ட் இதுல இன்னொரு ஸ்பெஷல் மொமெண்ட், இப்ப இந்த அட்டகாசம் படத்தோட ரீ ரிலீஸுக்கு நம்ம ஆதிக் ரவிச்சந்திரன் போயிருக்காரு. ஸோ தேட்டர்ல அவர் இன்னும் வேற லெவல் செலிப்ரேட் பண்றாரு. ஏகே ஃபேன்ஸ் அவரை வச்சு செம்மையா கொண்டாடுறாங்க. இந்த ஒரு மொமெண்ட்டுக்கு தான் இத்தனை நாளா நம்ம ஏகே ஃபேன்ஸ் வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. அட்டகாசம் படம் ரீ ரிலீஸ் ஆக போகுது, தேட்டர்ல போயிட்டு இன்னும் செம்ம என்ஜாய் பண்ணணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தாங்க. இப்போ அந்த மொமெண்ட் நடந்துருச்சு. சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அட்டகாசம் படத்தோட ரீ ரிலீஸுக்கு நீங்க போயிருக்கீங்களான்றதை நம்ம கான்வர்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.